வஜ்ரகோஷம் வராகியம்மா என சொல்லி இந்த பணமூட்டையை தொட்டுவிட்ட என் செல்ல குழந்தையே, இன்று இரவோடு இரவாகவே உனக்கு தேவையானதெல்லாம் உன் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். செய்யும் செயலில் உண்மையோடும் நேர்மையோடும் நீ வாழ்ந்து வருவதால் தான் நான் இப்படித்தான் என்ற கர்வத்தோடு நீ வாழக்கூடிய வகையில் உனக்கான எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்கப் போகிறேன். நடப்பதை உன்னால் மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம் தானே. எந்த ஒரு விஷயம் நடக்காது என உனக்கு தெரிய வருகிறதோ, இது சரியாக வராது என புரிந்த மறுகணமே அத்தனையையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு மாறிவிடு. ஏனெனில் உனக்கென நான் எடுத்து வைத்ததையும் ஒதுக்கி வைத்ததையும் உன்னை தவிர வேறு யார் கைகளிலும் கொடுக்கவும் மாட்டேன். உனக்கு இல்லாததையும் உன் வாழ்க்கைக்கு சரிவராததையும் உன் கரங்களில் தரவும் மாட்டேன். அப்படிதான் இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டத்தையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக வஜ்ரகோஷம் என சொல்லிய மறுகணமே இந்த பணமூட்டையை உனக்கு தேவையான வகையில் உன்னிடமே கொடுக்க ஓடி வந்து விட்டேன் என் செல்லமே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உனது கவலைகளும் கண்ணீரும் மட்டும் எப்படி நிரந்தரமாக உன்னிடமே இருக்கும்? கவலைப்படாமல் அத்தனையையும் மறந்து கடந்து வர பழகு. உனது வாழ்க்கையை அழகாய் மாற்ற வேண்டியது உன் வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. எந்த விஷயமோ பொருளோ உறவோ எதுவாக இருந்தாலும் கிடைக்கும் வரையிலும் அது உனக்கு பொக்கிஷமாக தெரியும். ஆனால் அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிட்டால் அது அலட்சியமாக தூக்கி போட்டு விடுவாய் என் செல்லமே. அதனால் கிடைத்ததை கொண்டு திருப்திகரமாக சந்தோஷமாக வாழ ஆரம்பி. கிடைக்காதது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். வஜ்ரகோஷம் என சொன்ன மறுகணமே உன் வராகித்தாய் உன்னை நோக்கி ஓடி வந்து விட்டேன். இனி எந்த அலட்சியமும் காட்டாமல் உனக்காக நான் அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்டங்களை பெற தயாராக ஓடிவா. பாதையில் எப்படி மேடும் பள்ளமும் இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும். எல்லாவற்றையும் சிறு புன்னகையோடு வரவேற்று கடந்து செல்ல தயாராகிவிட்டால் உன் வாழ்க்கை எனும் பாதையை நான் நிச்சயம் உயர்வானதாக மாற்றி அமைப்பேன். யார் உன்னை விட்டு பிரிந்தாலும் நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என ஏற்றுக்கொள். உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. உன்னை விட்டு போகக்கூடிய விஷயங்களும் உனக்கானது இல்லை என்பதை உணர்ந்து கொள். குறை சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் தானே இருக்கிறது. யார் உன்னை பற்றி குறை சொன்னால் என்ன, நிறை சொன்னால் என்ன, எதையும் பொருட்படுத்தாமல் உன் வாழ்க்கைக்காக நீ என்ன செய்ய வேண்டுமோ, உன் லட்சியத்திற்காக நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டு போய்க்கொண்டே இரு. எந்த மனிதருடைய மனதையும் காயப்படுத்தும் விதமாக நீ பேசிவிடாதே. அப்படி பேசக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், அவர்கள் உன்னை தவறாய் இழிவாய் பேசினாலும், அவர்கள் காயப்படும்படி பேசுவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் யோசி. காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் அவர்கள் மனதிலிருந்து அதை மறக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு தவறாய் பேசுவதை நிறுத்திவிட்டு அந்த இடத்திலிருந்தே விலகி போய்விடு என் செல்லமே.
சுயநலமாய் வாழ்வது கூட தவறு இல்லை. அது அவரவர்களுடைய வாழ்க்கை, அவரவர் சுயநலத்தோடு வாழலாம். ஆனால் தான் நன்றாக இருக்க வேண்டும், தான் வசதியாய் வாழ வேண்டும் என தன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் ஆரோக்கியத்தையோ நலத்தையோ உடலையோ சந்தோஷத்தையோ கெடுப்பது தவறு என்பதை புரிந்துகொள். இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் கிடைக்க நான் உனக்கு துணையாய் இருப்பேன்.